நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா திருச்செந்தூர் சைடு வந்திருக்கோம். சரிங்களா? இந்த பக்கம் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து பாறை மீன் ஏதாவது அடிக்கா அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்ட்டு இதை தான் போட போகிறோம். அல்ட்ராலைட் சொல்லுவாங்கல்ல, சின்ன லூர், இதை போட்டு தான் மீன் பிடிக்க போகிறோம். அதில் என்ன வகை மீன்லாம் மாட்டுது அப்படிங்கிற பார்த்துரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே. ஏ பாரு, ஏ விரட்டுது விரட்டுது தலை.
சபிக்கு போட்டாரு இப்போ மலமலன்னு தூக்கிடுவாரு.
சா சபிக்கு போட சொல்லுங்க.
சபிக்கு நம்ம சதாம்பரம் போட சொல்லியிருக்கோம். சதாம்பரம் அங்கே நிற்காங்க, பார்ப்போம். ஏய் நமக்கு ஒரு மீன் அடிச்சு
அடிச்சிட்டா? எங்க
வருது.
ஆமா, ஏ அவனை துரத்திட்டு எத்தனை மீன் வருது பாருங்க. ஏல பரவாயில்லையா, நல்ல சைஸா இருக்கானா? ஏன்னா டக்குன்னு பிடிங்க, அத்துரும் அத்துருண்ணே.
இவனை பிடிக்கன்ட்டு முள்ளு நம்ம மேலே ஏறக்கூடாது நண்பா. அதையும் பார்க்கணும் நண்பா. நம்ம என்ன பொம்மையில பிடிக்கணும்னா அல்ட்ராலைட்னு காட்டணும் பார்த்தீங்களா, பொடிசு அதெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கோம். இது வந்து சபிக்கு போட்டாலும் எடுக்கும். இந்த மாதிரி சின்ன பொம்மையில யூஸ் பண்ணாலும் எடுக்கும். நீங்கள் சபிக்கு போட வேண்டியதானே நிறைய மாட்டும் அப்படிம்பீங்க. சரி, உங்களுக்கு மீன் பிடிச்சு காட்டணும்ல, இதுலேயும் மாட்டும் அப்படிங்கிறத காட்டணும் இல்லையா? இது ஆனால் லைன் பொடுசாக போடுங்க. பெருசாக போட்டிங்கன்னா மீன் பொம்மை ஓடாது. சரிங்களா? அடுத்து காசு பண்ணி பார்ப்போம். அடுத்து ஏதாவது பிடிக்கான்னு பார்ப்போம். நல்ல சைஸ் தான், பரவாயில்ல சைஸ் தான்.
ஓகே. நீ சுத்துங்க, அது மீன் துரத்துறதை நான் காட்டுறேன். வரல, இந்த ட்ரிப் மீன் வரல.
இந்த வருதுல்ல, இந்த முதல்
வந்துட்டா? அது போட்டு எடுங்க அப்படி. ஆ அப்படி போட்டு எடுங்க. ஏ சைஸ் பாரு. அடிச்சிட்டா அடிச்சிட்டா, அடிச்சிட்றா அடிச்சிட்றா செல்லக்குட்டி, தங்க கட்டி, வயிறக்குட்டி, அடிச்சிருமா? ஐயோ சரியான சைஸு.
என்னடா நடக்குங்க? யார் அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யார் அந்த பையன்? வரா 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 வரா. ஓடியா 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 ஓடியா. என் அம்மு குட்டி, என் செல்ல குட்டி, ஓடியா ஓடியா ஓடியா.
அங்கிடு செல்லி அடிச்சிட்டா அடிச்சிட்டா அடிச்சிட்டான்.
அடிச்சு விட்றானே, அடிச்சு விட்றா, விட்றா.
கண்டினியூஸ் கண்டினியூஸ், அடிச்சிட்டு அடிச்சிட்டு கண்டினியூஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சைஸ்
சைஸ் தான் சைஸ் தான் சைஸ் தான். பார்த்துட்டேன், தலைவனை தான் பார்த்துட்டேன். இவனை சொல்லி பிடிச்சிட்டீங்களே.
உன்னைத்தானே. கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் ஓடட்டும் ஓடட்டும். இல்ல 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 இல்ல. ஏமோ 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 ஏமளோ போட்டுறீங்கண்ணே. எப்பா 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 எப்பா, அவனை முதல் கை பார்த்துங்க. ஐயோ, என்ன கண்டினியூஸாக எடுத்தானே? என்ன ஏய் இல்லை, டக்கு டக்குனு உள்ள போடுங்க, உள்ள போடுங்க.
வாரத்தில் முள்ளு கையில் ஏறிடும்.
அம்புலி மாமா உள்ள வச்சு முள்ள எடுத்து விடுங்க.
பாத்தீங்களா?
ஆ ஆ இருங்க இருங்க. ஐயோ, என்ன நான் அந்த பக்கம் வந்துட்டா ஒன்றுமே தெரியல, கருப்பாக இருக்கு.
நல்ல சைஸ். இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல சைஸு.
ஆ
நான் சொன்னேன்ல ஒரு சைஸ் விரட்டுது அப்படின்னு இல்லை, கரெக்டாக தூக்கிடுச்சு. ரைட்டு ரைட் ரைட், அடுத்து அடுத்து பார்ப்போம்.
சூப்பராக கண்டினியூஸாக எடுத்துருக்கு. ஆ ஓகேண்ணே, கட் பண்ணிடுறேன். ஏன்னா நான் வாரங்கிறக்குள்ளேயும் எடுத்துட்டீங்களாண்ணே மீனை.
பரவாயில்ல.
சரி, ரெண்டு மீன் மாட்டிச்சண்ணே.
ஆ ரெண்டு அடிச்சுது நண்பா.
ரெண்டு ஒரே ஊரில் ரெண்டு.
இந்த முள்ளுல ஒண்ணு, இந்த முள்ளுல ஒண்ணு அடிச்சுது. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா ஒண்ணு போயிட்டு சரி உள்ள போட்டுட்டு அடுத்து எதை அடிக்கணுமா பார்ப்போம்.
ஐயோ,
என்ன டைமிங் கம்மியா தான் கிடைக்கும். நீங்க அடுத்தடுத்து மீன் அடிக்கிற பார்க்கலாம், சரிங்களா?
ஆமாம், அடிச்சிட்றா அடிச்சிட்றா அம்புலி செல்லம். தக்கடி தக்கடி பேபி. அலெக்ஸா, அட்ரா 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 அட்ரா. இருங்க, மந்திரத்தை போடுறேன். சீன் டமாக்கு டம் டம். அஜின் டமாக்கு டம் டம். நான் சொன்னோன்னே அடிச்சிட்டு. அஜ்ஜோ ஐயோ, சைஸு போச்சே.
சைஸ் போச்சே,
மந்திரம் போட்டோன்னே அடிச்சுது.
வடவாச்சே.
போடுங்கண்ணா போடுங்கண்ணா, நான் சொல்கிறேண்ணே. ஜீன் டமாக்கு டம் டம். சொன்ன ஸ்பாட்டுக்கு அடிச்சுதே ஜீன் டமாக்கு டம் டம்னு.
சதாம் ப்ரோ, அந்த சிக்கு போடுங்க, டக்கு டக்குன்னு எடுக்கும். இல்ல நீங்களே உங்க பாணியில போடுங்க.
ஆமாம், எங்க அண்ணன் அடிச்சிட்டாரு. ஏன்னா அவ்வளோ தூரம் வர முடியல. ஐயோ ஐயோ, சைஸு போச்சே. ஐயோ ஆண்டவா, விட்டாரே.
தரு
ஏன்னா நீங்கள் போடுங்கண்ணே.
சதாம் ப்ரோ கொஞ்சம் விட்டு பிடிக்கணும்.
சதாம்ரா விட்டெடுங்க விட்டெடுங்க. இவருக்கெல்லாம் ஒரு துண்டியில் ரெண்டு வருது. வந்துடல வந்துடல அம்மு குட்டி. ஐயோ அம்மு குட்டி, இழு இழு, சைஸ பாரு. ஐயோ போச்சு போச்சு போச்சு. ஐயோ, என்ன நீங்க போடுங்கண்ணே. சீன் டமாக்கு டம் டம், சீன் டமாக்கு டம் டம் அடிச்சுட்டு போட்டு. இந்த வாங்கிக்க இந்த வாங்கிக்க. கண்டினியூஸ் அட்டு என்ன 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 பாறை பாறை பாறை. என்ன பாறைக்குள்ள போகுதுண்ணே, பாறைக்குள்ள போகுதுண்ணே. ஆ இருக்கு இருக்கு இருக்கு. ஏ ஐயோ, அந்த மீன் தான் போச்சா?
ஆமா,
ஐயோ, என்ன நல்ல சைஸ் அண்ணே. ஐயோ
அந்த சைஸ் போச்சு.
ஐயோ, மாட்டுவான் மாட்டுவான். எங்க பேர போறான்? நம்ம பையன் தானே. எல்லாம் நம்ம பையில தான் ஒளிஞ்சிருக்கிற லட்சணம் அப்படி. இப்போ மாட்டுவான். அடிச்சானா? ஒளி ஒக்கா மக்கா. டேய் டேய் தக்கடி பாபா. என்ன என்னண்ணே இது? ஏன்னா எப்படியா லைவ்ல ஒன்று எடுத்துடலான்னு பார்த்தா வந்துடல வந்துடல வந்துடல. செல்லக்குட்டி லைவ்லேயே அடிடா.
நண்பா, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஹார்ட்லூர் போட்டோம், அல்ட்ராலைட்னு சொன்னோம்ல, அது போட்டோம். இப்போ வந்து ஜிக்கு போட போகிறோம். நம்ம ப்ரொமோஷன் வந்து ஜிக்கு தான், சரிங்களா? 25 கிராம் நல்ல ரிசல்ட் இருக்கும். இது என்ன ஆகுது அப்படிங்கிறத இதிலே நேராக பார்த்துருவோம், சரிங்களா?
கண்டினியூஸ் ஷாட் அப்படியே போடுங்க. பார்த்து கவனம், கல் இடையில இது ஒன்று, ரொம்ப கவனம். 200% கவனமாக இருந்தால் தான் இங்கே. ஓ வஞ்சா மிஸ்ஸா? அடிச்சிட்டா அடிச்சிட்டா. எங்க? இல்லை இப்போதானே போட்டிய? இல்லை ஆமாம். அட பாவி, ஐயோ நான் ரெக்கார்டிங் ஓடிட்டு இருக்குன்னு நினச்சேன், பார்த்தா பாஸில் வச்சுருந்துருக்கேன்.
ஜிக்கில் அறைய பாருங்க.
இந்த இப்போதான் போட்டு எடுத்தாரு, இடத்த மாற்றி போட்டாரு.
ஜிக்கிலே கொத்துதா? மீன் கடந்தா மழை மாற்றி மாற்றி எடுப்பான். சைஸாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம தலை வந்து ஃபிக்ஸட் ஆகிட்டாங்க, அவங்க பையில போட்டுரும்.
இந்த தொடங்க கச்சனக்குள்ள போமோ எம்மோ. கச்சானா வெயிட்டு தாங்க முடியாமல் பேண்ட்டை அவுத்து விட்டுறக்கூடாது. ஆமாம், பெல்ட்டில் தான் போட்டு வச்சிருக்கேன், முறிஞ்சிரும். Continuous recording. துக்குடா ஜூன் டமாக்கு டம் டம். ஓகேடா. இல்லை வந்துட்டேனே.
சின்ன பாறை
சின்ன பாறையா? ஆ இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம்.
சைஸ் வந்துச்சுன்னா டக்குன்னு எடுத்துரும்.
எவ்வளோ கூட்டம். ஐயோ சபிக்க வேற எடுத்துட்டு வரலையே.
அங்க தெரியாது, நான் ராடை கட்டேன்.
ஓ இந்த அடியானா அடிச்சிட்டானா? இல்லை எவனா ஒருத்தன் தூக்கிருங்களே, இல்லை தூக்கிருங்களே. இத்தனை பேர் சின்ன சின்ன சைஸு.
எல்லாம் சின்ன சைஸ், எல்லாம் சின்ன சின்ன சைஸ், அடிச்சு அடிச்சு விட்டுருது. சைஸா இருந்தா பிடிச்சிரும்.
இல்லை ஓ பெண்லாட
சதாம் வந்து சபிக்கு போட்டாருன்னா எடுக்கும்.
யாருண்ணே?
சதாம் சபிக்கு போட
ஆ சபிக்கு அங்கே போட்டுக்கிட்டு இருக்காரு பாருங்க, கூப்பிடுங்கண்ணே.
அவரு ஃப்ளோல இருக்க முடியாது. அவர் கல்லு ஓரத்துல
ஒரு தினுசா நிற்கீங்களே. இல்லை ஒரு தினுசா நிற்கீங்களே.
அம்மா கல்லு ஓரத்துல அடிக்கிறீங்களா? கல்லு வாரால
வாரானே. ஷே, சின்ன சைஸாக இருக்கிற.
கல்லு இடுக்கதான் நிக்கி, பாறை கல்லுக்குள்ள நிக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
ஒரே ஒரு சின்ன விஷயம் நண்பா, நிறைய பேர் சொல்லுவாங்க பாறை அப்படியே மேய்ச்சல்ல வந்து அடிக்கும் அப்படின்னா, அப்படிலாம் கிடையாது. எல்லா மீனுமே கல் ஓரத்தை தான் சார்ந்து வரும். ஏன்னா கல் ஓரத்துல தான் இறமீன் நிற்கும். இறமீன் தான் அவனுக்கு தேவை. அந்த இறமீன் எடுக்க கல் ஓரத்துக்கு தான் வருவான். கல்லை விட்டு ஒரு 3 அடியோ 4 அடியோ தள்ளி போட்டிங்கன்னா பாறை கட்டாயம் எடுக்கும். பாறையா இருக்கட்டும், செப்புலியா இருக்கட்டும், பண்டாரியா இருக்கட்டும், என்ன மீனா இருக்கட்டும். ஏன்னா கல் ஓரத்துல இறைக்காக தான் வரும். நீங்க அதனால கல் ஓரத்துல காசு பண்ண முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? ஓப்பன் பிளேஸ்ல எரியறது மேட்ரு கிடையாது. கல் ஓரத்துல பழகுங்க, ஓகேவா?
எங்க தலை அடிச்சிட்டாரு. அடிச்சிட்டா? ஏ மண்டையே தெரிய மாட்டேங்கய்யா. ஏ ஆமா அடிச்சிட்டாருண்ணே.
அம்மா
ஏ ஜிங்கா குட்டி, இப்ப தெரியுது அந்த இடத்த விட்டு ஏன் வரலன்னு. அம்புலி மாமா இங்க வாங்க. சரி, சதாம் ப்ரோ ஃபேன்ஸ் கிளப்புக்கு ரெடி ஆயிட்டாரு.
வேட்டை வேட்டை வேட்டை
வேட்டை ஆரம்பிக்க போது. என்ன என்ன அடிச்சிட்டா விட்டுட்டா?
வருது தல, வாரம் வந்து
வருதா? எங்க? அந்த அந்த ஆமா.
சைஸா பின்னாடியே வராங்கப்பா.
ஐயே அப்பா. சதாம் ப்ரோ சொல்லாம கொள்ளாமையா மீன் பிடிக்கீங்க? இந்தா நாங்களும் பிடிக்கும்.
கண்ணிலே வாங்கியிருக்கான்,
ஏய்க்கும் பேய்க்கும் சண்டை மாதிரி தான் இருக்கு. எல்லாம் செல்லம். நான் காட்டுங்க.
கண்ணிலே வாங்கிட்டான். வாயில் அடி விழல.
ஆமாம். ம் அண்ணா நீங்களே போட்டுருங்கண்ணா.
ஆனா அந்த ஸ்டார்களில் ஒரு பெரிய ஒரு ஒரி இருக்கு.
ஆமாம்,
ஸ்டிக்கையும் கரெக்டாக பிடிக்க வேண்டியிருக்கு, மீனையும் கரெக்டாக எடுக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா ஸ்டிக்கு மிஸ் பண்ணிடுவோம்.
பாருங்க எவ்வளோ ஆபத்தான பகுதி பாருங்க. உள்ளே விழுந்தா ஒன்றும் தேராது.
ரொம்ப கவனம் தேவை.
ஆமாம்.
நாங்களே ப்ரிப்பேர் பண்ண மாட்டோம் இந்த இடத்துக்கு வந்து பிடிங்க அப்படின்னு.
ஆஹா, இது ப்ரிஃபரபிள் ஏரியா கிடையாது. என்னது? ஐயோ ஏ ஆமாம், ஏ சைஸு என்ன அடிச்சிட்டேனே. ஐயோ கண்ணு தெரியலையா. நான் அடிங்க அடிங்க, உங்கள் ஃபைட்டை தான் பார்க்கணும். ஐயோ வாடா வாடா வாடா, சிண்டமாக்கு டம்டம் சிண்டமாக்கு டம்டம், வந்துடுறா வந்துடுறா. என்ன வந்துட்டா, பக்கத்தில் வந்துட்டா. எனக்கு கண்ணு தெரியல.
சைஸ் பாரு.
சைஸ் பாறையோ? என்ன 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 தெரியல, என்ன கண்ணு தெரியல. ஏ இந்த இருக்கான் அந்த இருக்கான், வெள்ளையா தெரியுது. பார்த்துட்டேன். இல்லை உள்ளே போகாத, உள்ளே போனீங்கன்னா அவ்வளோதான், தண்ணிக்குள்ளே வந்து கழுத்தை அடிச்சிருவேன். இங்கே வா, வந்துரு வந்துரு வந்துரு. என்ன கையை வச்சே தூக்கிருங்கண்ணே, நீங்களே தூக்கிருங்கண்ணே. ஐயோ ஐயோ அண்டவா அண்டவா, வாடா வாடா அம்புலி மாமா, வாடா வாடா. ஐயோ அப்படியே மேலே போயிருங்க, எங்கிட்ட போயிருங்க. என்ன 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 எதையாவது நல்லா பிடிச்சிருங்கண்ணே. ஊக்கு ஊக்குன்னு ஒன்றும் இல்லையேண்ணே. என்னென்ன சரிய. ஐயோ என்ன வரவா? நான் வேற சட்டியை கவுத்தி வச்ச மாதிரி உட்காந்துருக்கேன் இங்கே, வெளியே வர முடியாத நிலமை.
சூப்பர்ண்ணா, நல்லா தான் ஹூக் ஆயிருக்கு.
அங்க அடிச்சுட்டாரா?
யோ உங்களுக்கா? சூம் பண்ணுங்க, சூம் பண்றேன், எடுங்க எடுங்க. அங்க வேற அடிச்சிட்டு போல. ஏ வருதா இல்லையா?
வருதா இல்லையா?
தூக்குங்கய்யா, ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு இருக்கேன், கை வலிக்கு. ஏ சிக்கிடி சிக்கிடி சிக்கிடி, இங்கேயும் அடி அங்கேயும் அடி போடு. சூமி வேற வர மாட்டாக்கா கருவோ. அண்ணா என்ன போட்டீங்களா? ஆமாம் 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 ஆமாம், துள்ளுது துள்ளுது. இருங்க, கோப்ரோவை உள்ள அனுப்புவோம். உள்ளே போங்க. இந்த கிடக்கான் இப்போ பிடிச்சவன். போட்டுங்கண்ணா போட்டுங்கண்ணே. ஆடு கபிலா ஆடு. மீன் பார்த்த அவசரத்தில் ஃபைட்டை மறந்துட்டேன். ஓடு போடு, வந்துட்டானா வந்துட்டானா? ஏ அடிச்சிட்டா. ஐயோ அச்சோ, என்ன என்ன புசு புசுன்னு கத்துறி சைஸா? ஐயோ, நான் அவரால் ஜூம் பண்ணிட்டு இருந்தேன். ஐயையோ, அப்படியே இழுங்க இழுங்க, அடிச்சா காட்டுறேன். அதான் ப்ரோ ஸ்ட்ரைக்கு மிஸ்ஸு. என்ன கேமரா எடுக்க வச்சுட்டு நீங்கள் நல்ல மீனை பிடிங்க.
ஐயோ சைஸா வருது ஐயா.
சைஸ் வருது என்னண்ணே இது?
அம்மா நல்ல சைஸா இருக்கு.
முரடி இப்போ அடிச்சது சரியான முரடி.
வந்த உடனே சைடுல இறங்குதே.
லட்டு பேபி எப்படியாவது அடிச்சிரியா? அடிச்சிட்டா? ஏலோ ஏலோ, என்ன இது சைஸா? ஏன்னா இப்போதானே சொல்லிட்டு இருந்தீங்க முரடா அடிக்கும் முரடா அடிக்கணும்னு. வந்துட்டானா? ஏன் அப்போ அதை கூட்டத்தை பாருங்க, அதை கொள்றதுக்கு கூட்டத்தை கேளுங்க. எம்மா என்ன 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 ராடு வளையிற வளையா பாரு. ஐயோ, என்ன தூக்கிடுவீங்களா?
வந்துரு வந்துரு அதே சைஸ்.
வந்துடுறா வந்துடுறா செல்லக்குட்டி, தங்க கட்டி, அம்புடுக்குட்டி, கொஞ்ச நேரம் ஃபைட் பண்ணுங்க, அப்படியே வந்துருங்க. அண்ணன் உங்களை பொத்துனாப்புல தூக்கிட்டு போயிடுவாரு. இல்லை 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 கல்லுல என்ன? ஏய் ஐயோ, ஏன்னா டக்குன்னு உள்ளே போட்டுருங்க, அதுக்கப்புறம் எடுங்க. ஏன்னா இதுக்குள்ளே போட்டுருங்க, என்ன பைக்குள்ளே போட்டுருங்கண்ணே. இவனே துள்ளிக்கிட்டு இருக்கான், பைக்குள்ளே போட்டு எடுங்கண்ணே. விட்டுற மாட்டீங்களா? விட்டுற மாட்டீங்களாண்ணே?
ஆ
அசமான ஹூக்கு.
ஆனா இப்படி கைட்டு எடுக்காதீங்க. நம்ம வந்து இதுல நிக்கிற இடம் சரியில்லை. நம்ம அதையும் எடுத்து இதையும் எடுத்துனா எல்லாத்தையும் கீழே உள்ள போட்டுறக்கூடாதுன்ட்டு பார்த்துட்டு இருக்கோம். ஓ
ஏன் வந்துட்டாயா? நல்ல சைஸு, நல்ல சைஸு, ரீசனபிளான சைஸு.
தலையை தான் இப்படி உட்கார வச்சிருக்கு. அதுக்கும் ஒரு மனநலமை வேணும்ல உட்காந்துருக்கு. அவர் ஒரு நேரம் இப்போ அட்டியை மட்டும் பாருங்க.
போடா போடா போடா, உள்ளடா கூண்டுக்குள்ளே போ. அம்மா வெயிட்டு.
சரி, அந்த பார்த்தீங்களா, இதான் அண்ணன் சொன்னது.
சோலி முடிஞ்சிச்சு. நரம் முடிஞ்சிச்சு.
நிறம் முடிஞ்சிட்டுனே.
அதை பாருங்க,
ஒரு சின்ன ஃபைட்டுக்கே நரம் போயிட்டு.
நரம் சோலி முடிஞ்சிச்சு.
இது அப்பப்போ கவனிக்கணும்.
நரம் போட்டிங்கன்னா அந்த பொம்மை போயிடும். நம்ம நரம்பை மாற்றி தான் நம்ம போடுற மாதிரி இருக்கும். கேமரா தூக்கிட்டாரு.
நல்ல சைஸ் ஹோல்ட் பண்ணி பார்த்து மீனை செக்யூர் பண்ணிடுங்க.
ஆனால் ஒழுங்கா காட்ட முடியல. சாம்பரா ஒரு மீன் அடிச்சிருக்காரு.
பண்டாரி அடிச்சிட்டுன்னு நினைக்கேன். பெருசு பெருசுன்னு கத்துறாரு. என்னது மீன் பாரதனா போட்டு போம். ஐயோ மெண்டலி ரெக்கார்டிங் இப்போதானே கட் பண்ணேன். அடிச்சிட்டா. ஏன்னா இங்கே வந்து எப்படின்னா, ஏன்னா இன்னொன்று அதை பிடிக்கிறதுக்கு இன்னொன்று வருது. ஏன்னா அதை பிடிக்கிறதுக்கு இன்னொன்று வருது. நான் கரையை வந்துட்டேன்னு வீடியோ. ஐயோ என்ன நீ இப்போ திணறி இருப்பீங்க. மீன் மயிர் போனால் போகுது. என்ன நீங்கள் எதில் அடி விழுந்துருக்கு பாருங்க. ஏன்னா இதை அடிக்கிறதுக்கு இன்னொன்று வருது பாருங்கண்ணே. இவ்வளோ பெரிய மீனை திங்கிறதுக்கு. ஏன்னா என்ன நீங்கள் சேஃப்டியாக இருங்கண்ணே.
நான் சொல்லிட்டு அது கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஆ
இதுக்கு தான் சொல்கிறது நண்பா, கொஞ்சம் பார்த்து
ஸ்லிப் ஆயிட்டா? ஸ்லிப் ஆனால் நீங்கள் எங்கே விழுந்துருப்பீங்கன்னு கேட்டா அந்த கிடங்குக்குள்ளே விழுந்துருப்பீங்க கொட்லாசோட.
இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் வீடியோ போட வேண்டியிருக்கு.
இது ரொம்ப மோஸ்ட் டேஞ்சரஸான ஏரியா. அம்மா அட்டோடா செல்ல குட்டிகளா, நன்றிடா. எல்லா வகையிலையும் எங்களுக்கு உதவுனதுக்காக நன்றி. அடுத்து அப்படியே காசு பண்ணுங்க. ஏன்னா என்னென்ன பட்டன் இது? ஏன்னா அடிச்சிட்டா இல்லையா? ஆமாம் அடிச்சிட்டு. ஐயோ செல்லு பட்டனு மசுறு மறு. ஏன்னா அக்க போது அக்க போது ஃபால்ஸுக்கு பொத்திருங்க பொத்திருங்க. அம்மா கரடிக்கு என்ன ஒரு ஆனந்தம். தக தக தகன்னு கொதித்து வருகிறது மாதிரி தான் இருக்கு. என்ன செவடை.
எல்லாம் அரை கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். சைஸ் நல்ல சைஸ் தான் இருக்கும்.
ஆமாம், இதுதான் அரை கிலோவுக்கு மேலே முக்கால் கிலோ இருக்குது.
இதாங்க தரேன்.
என்ன இருங்க இருங்க, நான் வரேன் வரேன். இது இமயமலையை தாண்டி வர்ற மாதிரி இருக்கு. அம்மா என்ன நீங்களே போட்டுருங்க, எனக்கு செட் ஆகாது. என்ன இருங்க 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 இருங்க.
ராடை ஹோல்ட் பண்ணிட்டு ராடு குழிக்குள்ள போயிட்டேன்னா
ராடு நீங்கள் சேஃப்டி, உங்கள் சேஃப்டியை பாருங்கள். ராடு போனால் தண்ணிக்குள்ளே போனால் நான் எடுத்துகிட்டு வரேன்.
அதான் அடிச்சுட்டு கல்லுக்குள்ள போயிட்டான் தல.
ஏன்னா நான் எதை என்ன நீங்கள் அடிச்சிட்டீங்களா இல்லையான்னு கேட்க, எனக்கு அடித்த மாதிரியே தெரியல. எனக்கு ஓட தானே சரிங்க. நான் கல்லுக்குள்ளே மாட்டிட்டுன்னு நினச்சேன்.
அடிச்சு கல்லுக்குள்ள போய் நின்னுட்டான்.
ஆ
அந்த போச்சு
ஐயோ அடிச்சிட்டு நீங்கள் மிஸ்ஸா?
மிஸ்ஸு.
ஐயோ அப்படியே இருங்க, நான் கண்டினியூ ஷாட் எடுத்து பார்ப்போம். கண்டினியூ ஷாட் எடுத்தால் தான். இருங்க மந்திரத்தை போடுறேன். ஜீன் டமாக்கு டம் டம்.
வாடா ஜீண்டமாக்கு டம் டம், சீண்டமாக்கு டம் டோ. ஐயய்யா பொடுசு இங்கே பாருங்க, எம்மா ஒரு அம்பாரமே வருதே.
எப்படி வருது பாருங்க.
போட்டுங்கண்ணா ஜீண்டமாக்கு டம் டம்.
நல்லா விட்டுட்டாங்க.
ஏ ஆமாண்ணா பார்த்தேன். ஐயோ சுள்ளு சுள்ளுன்னு ஓடுது. எப்படியாவது தூக்கியிருக்க தல, மானத்தை காப்பாற்றுங்க தல. அவ்வளோதான் அவ்வளோதான். ஆனால் அடிச்சிரும், எப்படி அடிச்சிரும். அப்படியே மெல்ல சுத்துங்க. காலு கிட்ட வந்தானே அடிக்கி. நான் பார்த்துட்டேன் கரெக்டாக காலு கிட்ட வந்தா அடிக்கி. அடிச்சிட்டா போய் சொல்ல ஐயா.
சத்தியமா அடிச்சிட்டு.
ஏ ஆமாம், ஏன்னா காலு கிட்ட வர கொண்டு வந்தீங்க, நான் அதான் விட்டுட்டேன். ஐயோ ஐயோ ஆமாம் அடிச்சிட்டு. இதை என்னதுன்னே சொல்கிறீங்க, மேஜிக்காக தான் இருக்குது. ஐயோ இடி எப்படி எடுத்தேன்னு தெரியலையா. ஐயோ என்னடே இது, காலுக்கிட்ட வந்துட்டே வீடியோ விட்டுறலாமேன்னு பார்த்தா கரெக்டாக காலுக்கிட்ட தான் அடிக்கி. நான் சொன்னேன்லண்ணே, அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி வரான் அண்ணாண்ணே.
பக்கத்துல வந்தோடனே எடுக்கும்.
என்ன கஜானா ஃபுல்லாகுது. இதுக்கப்புறம் சேஃப்டி பண்ணுறது நம்ம கையில் இல்லை.
இன்னைக்கு வீடியோ கொஞ்சம் சுவாரஸ்யமா போயிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு பொறுமையா இருந்து பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.
ரெண்டு பேரும் வந்தாச்சு. இரட்டை கதிரே இதோ அட்டி
இந்த பக்கம் தான் கொத்துறானு பக்கமா நிக்காதியா.
வந்துட்டாங்க. அதான் இணைந்த கைகள், இணைந்த கைகள் ரெண்டு இணைஞ்சிட்டு டன் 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 டடரன் டடரன் இணைந்த கைகள். அவர் அருண் பாண்டியன், இவர் யார் விக்ரம், வேற என்னது ராம்கியா. போடு போடு போடு, முண்டு முண்டுன்னு காலில் தானே கொடுக்கு.
சதாம் ப்ரோவும் தள்ளி நின்று இருந்தாங்க. இப்ப சதாம் ப்ரோ பக்கத்துலேயே இருந்து போடுறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேர் ஸ்ட்ரைக்கு, இவங்க ரெண்டு பேர் ஸ்ட்ரைக்குமே க்ளோஸா காட்டுறேன். அவங்களுக்கு எவ்வளவு பெருசு அடிக்கா சிறுசு அடிக்கா அப்படிங்கிறத பாருங்க. தொடர்ச்சியா பாருங்க, சுவாரஸ்யம் குறையாம இருக்கும். நண்பா, நம்ம சிங்கம் களை இறங்கிட்டு தலை களை இறங்கிட்டாரு. இப்போ அவர் என்ன போடுறாரு அப்படின்னா சகோசி மாதிரி அந்த லோ ப்ரைஸில் ஒரு கட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. நல்ல சைஸ் பாறையாக வந்துச்சு, எடுக்குதா அப்படிங்கிறத முயற்சி பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குன்னு பார்ப்போம் சரிங்களா. தொடர்ச்சியாக பார்த்தா தான் தெரியும். உள்ளே போட்டுட்டு அப்படியே லைட்டாக ஸ்குப் பண்ணிட்டு இழுக்க வேண்டியதான். டக்குன்னு பார்த்தா உடனே வந்து எடுத்துரும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். சதாம் ப்ரோ இந்த பக்கம் போட்டுட்டு இருக்காரு. அவர் என்ன போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அதையும் காட்டுறோம். ஜிடி புல்லட் அப்படி தானே? ஆ, ஜிடி புல்லட்டு. அவர் முகமுடி கொள்ளக்கார மாதிரி இப்போ கொஞ்ச நாளாக வராரு. உங்களுக்கு ஃபேஸ் தெரியாது, இவர் சதாம் ப்ரோவான்னு கேட்டுறாங்க. அவர் சதாம் ப்ரோ தான். பார்த்தீங்களா, சதாம் ப்ரோ தான். அவர் வந்து கொஞ்சம் செலிபிரிட்டி ஆகிட்டாரு. சதாம் ப்ரோ நிறைய பேர் தேடின உடனே டக்குன்னு மூஞ்ச மறைச்சிட்டு வர நிலைமை ஆயிட்டு.
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல.
அது இல்லை கருத்துருதுன்னு போட்டிருக்காராம். சரிங்களா நண்பா, வேற ஒன்றும் இல்லையா. அது ஜிடி புல்லட்டை கிராஸ் பண்ணுறாங்க. அவ்வளோதான், காஸ்ட் பண்ணியாச்சு. நம்ம அப்படியே ரெட்ரீவ் சர சரன்னு பண்ண வேண்டியதான், அவ்வளோதான். நம்ம ஜிக்குகள் போடுறோம்ல, அதே தான் ஜிக்கு தான் இதுவும். சிங்கிங் லூரு ஜிக்கு எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். போட்டுட்டு லைட்டாக ஒரு ஷேக் மட்டும் கொடுக்கணும், அவ்வளோதான். ஏய் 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 ஏய், அதான் பாருங்க, அதான் பாருங்க, அதான் பாருங்க, அதான் பாருங்க, இழுக்கு பாருங்க, இழுத்து கிடக்கு பாருங்க.
காட்டுங்க மீனை காட்டிடுங்க, மீனை காட்டுங்க.
போட்டு கொண்டுட்டாருய்யா, கொண்டுட்டாருய்யா. வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு, தூக்கு தூக்குதல தூக்கத்துல லவ் கேட்டா மிஸ் ஆயிராம, மிஸ் ஆயிராம தல.
தூக்கிடுவா. நல்லா நல்லா ஊக்காயிருக்கு. அதெல்லாம் மிஸ் ஆயிரும்,
ஏ சாதித்து விட்டார் எங்க தலை.
மிஸ் ஆயிரும், மிஸ் ஆயிரும்,
பிடிச்சிருங்க தலை, பிடிச்சிருங்க. முள்ளு முள்ளு லாக்காயிரமா உங்க மேலே. சட்டையில் சட்டையில் மாட்டிருக்கு. அச்சாடி, ஒரு ஊக்கு தான், ஒரு ஊக்கில் கிடக்கு பாருங்க.
மிஸ் ஆயிரும். ஒரு ரூக்கில் கிடக்கு. அம்மா
பார்த்தீங்களா? நீங்க தலை சாதிச்சிட்டாரு. இப்போ கொஞ்ச நேரம் வெக்ஸ் ஆயிட்டாரு. என்ன நல்லா ஆள்கப்பா.
ஆமா, ஃபர்ஸ்ட் காஸ்ட் கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் காஸ்ட்.
ஆமாம், மீன் கடிக்க மாடே, மீன்லாம் போயிருக்குமே, அதானே என்ன தள்ளி விடுறியா அப்படின்னாங்க.
ஆமா
தலை போடுங்க தலை அடிக்கும் அப்படின்னு போட்டு கரெக்டாக தூக்கிட்டாரு.
சார், உங்க பொண்ணான வாக்கில் அடிச்சுட்டு பொதுவான.
டமார் அடிச்சிட்டு எது சிங்கிக்கிறது பார்த்தீங்களா?
ஆமா,
பெரிய சைஸ் தான் போட்டிருக்காங்க. அங்கே இவ்வளோ நேரம் சின்னதாக போட்டோம்ல, அதுக்கு பெருசு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஏய் சதம்பராங்க அடுத்தடுத்து மாற்றி போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதுவும் கடிக்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். தலை ரிலீஸ் பண்ணுங்க, ரிலீஸ் பண்ணுங்க.
அதை பையன் கீழே
இந்த எடுங்க, இந்த எடுத்துறேன்.
பைய கட்டுங்க. உள்ள தூக்கி இந்த அவ்வளோதான். ஆ இந்த பொழுக்குன்னு வந்துட்டு உள்ள கல்லு முள்ளு போயிட்டு
பார்த்தீங்களா? நம்ம தலையும் சதம்பரவும் தூண்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மீனும் அடிச்சிட்டாங்க தலை.
அதான் லக்கு வாக்கல.
பங்கம் பங்கம் பண்ணுறாரு பார்த்தீங்களா? ஒரு மீன் தூக்கியிருக்காரு. அடுத்து ஏதாவது தூக்குறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். தொடர்ச்சியாக பாருங்கள். என்ன பாறை வந்து அப்படியே வரும்போது தான் எடுக்கும். நீங்கள் வந்து என்ன கடிக்கலை கடிக்கலைன்னு நினைக்காதீங்க. அது தொடர்ச்சியாக நீங்கள் போடுங்க, பிடிக்கும்னு முதல்ல உங்களுக்கு நீங்கள் நம்பணும்.
உண்மை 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 கோபால் உண்மை.
ஆமாம், நீங்கள் நம்பி போடணும். நம்பி போட்டால் கட்டாயம் எடுக்கும். தலை நீங்கள் கொஞ்சம் சவுண்டை பேசினா தான் நண்பர்களுக்கு கேட்கும்.
அதான் அதான் உண்மை கோபால் உண்மை.
ஆ
நானும் நம்பிக்கை இல்லாம தான் போட்டேன். அண்ணன் தான் ஏன்னா நீங்க போடுங்க அடிக்கும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் காசுலேயே அடிச்சுட்டு ஒன்னான வாக்கு.
அதீங்களா? சதம் ப்ரோ கடிச்சிட்டு, சதம் ப்ரோ கடிச்சிட்டு.
அடிச்சு அடிச்சு என்னது அப்படியே கிராஸான ஊழியா
இல்லை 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 இல்லை, பாறை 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 பாறை
பாறை தானே. என்ன கவனம் கவனம் கவனமா போங்க.
பாறை அடித்து விட்டா.
பாத்து பாத்து பாத்து.
ஏய் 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 சாச்சிட்டார் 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 சாச்சிட்டார்.
இரண்டு கைகள் சாதிச்சாச்சு.
தூக்கிட்டார் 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 தூக்கிட்டார்.
பைக்ல வச்சு லாக்காங்க.
பார்த்தீங்களா? டீ கேளுங்க.
லாக்க ஃபுல்லா லோக்கு போயிட்டு அவன் பாட்டு கொண்டு போறாங்க.
கிளப்பிட்டார் ஐயா. பார்த்து முள்ளு இல்லை தட்டிடாம. சரி, இது என்னது சக்கோசி? 3 முள்ளு செட்டாக கிடக்கும். ஏதாவது ஒரு முள்ளு கையில் இருந்தாலும் வராது. பிடிக்கும்போது சக்குன்னு பிடிச்சிடணும். நல்ல ஊக்கப்பு வாயிலே வாங்கியிருக்கான் லெங்கு. மீன் பருவட்டு வந்துச்சுன்னா 1 2 தான் வரும் நண்பா. பெரிய மந்தையாக வரும்னு நினச்சிங்கன்னா எப்பமாவது தான் வரும். அதுவும் வரும், மந்தையாக வரும்போது எப்பமாவது வரும். பையில வச்சுருப்பீங்களே, உள்ளே இறக்குங்க.
பேக்கில் தான் போகணும்.
சதாம் ப்ரோ ஒரு மீன் அடிச்சிருக்காரு பாருங்க. அது எப்படி அடிச்சிருக்காரு பாருங்க. எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. அடி மறுண வங்கம் பண்ணியிருக்காரு. இவ்வளோ பெரிய கட்டையை அவங்க கூட வெட்டி வரான் நண்பா. பார்த்து ஆ சா இதான் சபிக்கு பாறை.
வந்துச்சு.
சபிக்கு பாறையில கொஞ்சம் சின்ன சைஸு. அது கூட இவ்வளோ பெரிய லூர்களை விரட்ட தான் செய்யுது. நம்ம நிற்கிற இடத்துல கேமரா பார்த்துட்டு இறங்கணும்னு இங்கே பெரிய பெரிய திண்டு தான். ஆணு உள்ளே போயிட வேண்டியதான். அதை உள்ளே போட்டுருன்ட்டாங்க. அவங்களுக்கே மனசு கேட்கல, ரொம்ப சின்னதாக இருக்குல்ல. எதுவுமே கடிக்கலன்னு நாங்கள் எடுத்துகிட்டு தான் போவோம். சுத்தமாக ஒன்றுமே இல்லைன்னா என்னத்தை பொறிக்கைக்காக வேணும்னு எடுத்துகிட்டு போவோம். சரி, நம்ம கறிக்கு மீன் இருக்குல்ல, சின்ன கிலோ விடுவோம், அப்போ தான் பெருசுகளாக வளரும். நம்மளும் பெரிய யோக்கியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு விட்டால் நாளைக்கு நம்ம பிடிச்சிக்கலாம். ரைட்டு, ஓகே ப்ரோ, போடுங்க. போட்டார். அவன் எஸ்கேப், கிரேட் எஸ்கேப்பாக இருப்பான். வா நண்பா, தலை, சதாம் ப்ரோ, நான் எல்லாரும் பிடிச்ச பாறை எவ்வளோ பாறை பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, சரியான அடி இன்னைக்கு. சப்பு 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 சப்புன்னு கொடுத்துட்டு.
நல்ல சைஸ்.
நிறைய பாறை மிஸ்ஸு.
மிஸ்ஸு எப்பா
ஆமாம், மிஸ் பண்ணதெல்லாம் எடுத்துறமாக்கும். இந்த கல் பத்தது எடுக்கணும்னா அப்படி இருக்கும்.
எப்படி 20 25 பாரம் மிஸ் ஆயிரும்.
சரியான பாறை மிஸ்ஸு. அதுதான் ஒரு வருத்தம். சரி நண்பா, நம்ம சதாம் ப்ரோ எத்தனை மீன் பிடிச்சிருக்காரு, எத்தனை மீன் வச்சிருக்காரு அப்படிங்கிறத எல்லாத்தையும் காட்டுறேன், அதையும் பாருங்கள். இது வந்து நம்ம இப்போ இவ்வளோ நேரம் வச்சிருந்தோம்னா அவனுக்கு அவன் போயிடும். அதனால் நம்ம வந்து காசாக்கிறதுக்கு பக்கத்தில் உள்ள கம்மியில் போட்ட வேண்டியதான். ஒரு 10-100 கம்மியாக போனாலும் போட்டு ஏதாவது காசாக்கிட்டு நம்ம சாப்பிடணும், பெட்ரோல் செலவு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும்ல.
அம்மா பாதுகாக்க முடியும். பச்சை கிளிக்கு தேவையானதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, வாங்க வேண்டியது இருக்கு.
பச்சை கிளிக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். ஆமாம், வாங்கி கொடுக்கணும். ஒரு பிஸ்கெட் கேட்பார், ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கேட்பார்.
ஆமா, எங்கடா பச்சை கிளிங்கிற பேரே இல்லையே.
அப்படிங்க.
இந்த மாதிரிதான்.
சரி, சதாம் ப்ரோ வந்து எத்தனை பாறை வச்சுருக்காரு அப்படிங்கிறதையும் காட்டுறேன். இது எவ்வளோ இடம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். என்னவாங்க பாருங்கள், 4.75 கிலோ இருக்குது.
4.5 இல்லை, 4.75.
எவ்வளோ தெரியுதா தெரியுதுன்னு எனக்கு தெரியல. தெரியுதுங்களா? 4.75 கிலோ பிடிச்சிருக்கோம் இப்போ வரைக்கும்.
ம்.
சதாம் ப்ரோ பிடிச்ச மீனை காட்டுறேன். சதாம் ப்ரோ சாய்ச்சிட்டிங்களே, இந்தா பாருங்க.
பிடிச்சார்ல, நம்ம கூட வந்து பழகுனவங்க தான். பழகுனவங்களுமே இந்த 2 4 6 மீன் கரை சேர்த்துருக்காங்கல்ல. நிறைய மிஸ் பண்ணிட்டாங்க, நிறைய மிஸ் பண்ணிட்டாங்க. நானும் நிறைய மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் மிஸ் பண்ண மீன்லாம் வந்துருச்சுன்னா நீங்கள் செம்ம மாசம் இருந்திருக்கும் இன்னைக்கு. இந்த மீன்லாம் ரொம்ப கம்மி. சதாம் ப்ரோவே ஒரு பையன் நினச்சி வச்சிருப்பாரு. ஆனால் நம்ம போடுற லூர் தான் அவரும் போட்டார். நிறைய மிஸ்ஸுனால தான் இதாகிட்டு அது அடி ஏறலை, அவனுங்க தட்டி தட்டி விட்டுட்டு போயிட்டு. நண்பர், இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பார்த்த நண்பர்கள் எல்லாமே நமக்கு ஒரு சின்ன உதவி பண்ணுங்கள். பார்த்த நண்பர்கள் எல்லாமே ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. நம்ம போடுற தகவல்கள் நிறைய பேர்கிட்ட போய் சேராமல் இருக்குது. அதனால் பார்க்குற நண்பர்கள் முடிஞ்சால் எனக்காக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்பு நண்பர்களே. பாய்.